வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஃபேமிலியோட பழனி ஆண்டவர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, பழனியில சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற அழகான வீடியோ புகைப்படங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. எலெக்ஷனுக்கு முன்பாக ரொம்ப பிஸியாக இருந்தார். பாத யாத்திரை பாத யாத்திரை முடிந்த கையோட பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வேலைகள், அவர் வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. அவருடைய தொகுதியும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு மற்ற பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியையும் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு அண்ணாமலைக்கு. தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்ச கையோட அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா புறப்பட்டு போயிட்டாரு. கேரளாவில் பரப்புரை, கர்நாடகாவில் பரப்புரை, இதில் ரொம்ப பிஸியாக இருந்தார். கர்நாடகாவில் இரண்டு கட்டமாக எலெக்ஷன் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் பேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறு வந்து முடிஞ்சிருச்சு, பதினாலு தொகுதிகள். அடுத்து இரண்டாம் கட்ட தேர்தல் மே ஏழாம் தேதி இன்னொரு பதினாலு தொகுதிகளுக்கு நடக்க இருக்கு. அங்கேயும் பரப்புரைக்கு வந்து போக போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கேப் வந்து அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்கு. அந்த கேப்ல ஃபேமிலியோட பழனி ஆண்டவர் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இப்போ சன் நியூஸ் என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னா, கோவில் விதிமுறைகளை மீறிய அண்ணாமலை மலை அடிவாரத்திலேயே அமைக்கப்பட்ட பாதுகாப்பு அறையில மொபைல் ஃபோனு இதெல்லாம் வச்சுட்டு தான் மலைக்கு வந்து போகணும். ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் அந்த ரோப் காரில் செல்போனை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, அப்போ விதிமுறைகளை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் வந்து செய்தி வந்து போட்டிருக்காங்க. சன் நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அண்ணாமலையை வந்து பின்தொடர்றாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு செய்தி வந்து கிடைச்சிடாதா அண்ணாமலைக்கு எதிராக அப்படிங்கிறதுல பிஸியா இருபத்தி நாலு மணி நேரமும் பிஸியா இருப்பாங்க போல சன் நியூஸ். ஆனால் பாஜக வந்து ஒரு வேலிடான கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி? சரி, இப்படி பேசுறாங்களே, ரூல்ஸ் பேசுறாங்களே சன் நியூஸ், பன்னெண்டாம் தேதி ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல பரப்புரை மேற்கொள்வதற்காக ராகுல் காந்தி அவர்கள் வந்தாரு. அப்ப சாலையுடைய டிவைடர் இருக்கு பாத்தீங்களா, அந்த டிவைடரை ஏறி குதிச்சு ஆப்போசிட்டுக்கு போய் சில ஸ்வீட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்தாரு. டிவைடரை தாண்டி குதிக்கிறது அப்படிங்கிறது லீகலா? அது விதிமீறல் கிடையாதா? அதை எங்கேயாவது செய்தியா வந்து குறிப்பிட்டாங்களா சன் நியூஸ்? சன் நியூஸ் மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு மீடியா செய்தியாக வந்து போட்டாங்களா? மோடிக்கு எதிராக இண்டி கூட்டணி பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு முன்னிறுத்தக்கூடிய ஒரு ஐடியால இருக்கிற ஒருத்தர் சாலை விதிமுறைகளை மீறி டிவைடரை தாண்டி குதிச்சு அவர் வந்து போறாரு. இது லீகலே கிடையாது. இதை வந்து சன் நியூஸ் வந்து போட்டிருந்தாங்கன்னா அவங்க இப்போ போடுறதுக்கு அண்ணாமலை அவர்கள் செல்போனை வந்து விதிகளை மீறி யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு இப்போ போடுறது ஓகே. ஆனால் அவங்களே ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் எதுக்கு சீரியஸாக எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களே இப்போ நிறைய பேர் பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒன்று. அண்ணாமலை அவர்கள் போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செல்ஃபி வந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் அவர் வந்து welcome பண்ணி எல்லார்ட்டையும் செல்ஃபி எடுத்துக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. சிவகுமார், நடிகர் சிவகுமார் அவர்கள்ட்டையும் சில பேர்லாம் செல்ஃபி எடுக்க போகும்போது ஃபோனை தட்டி விட்டுட்டு போயிடுவார். இது வந்து ஒரு தவறான பிஹேவியராக பார்க்குறேன். ஒருத்தவங்களை பிடிச்சி போய் செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க, அப்போ அதை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்குது ஃபோனை தட்டி விட்டு போகிறதெல்லாம். அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ யாரெல்லாம் வராங்களோ பிஸியான ஷெடியூல்லையும், அவர் பாத யாத்திரையில் இருக்கும்போதும் சரி, இல்லை மற்ற ஏதாவது இந்த எலெக்ஷன் நேரத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தார், அந்த நேரத்தில் யாராவது செல்ஃபி கேட்குறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் கேட்குறாங்கன்னா அவங்கள வந்து உங்கள் எல்லாத்துட்டையும் சிரித்து செல்ஃபி எடுத்துட்டு அவர் எடுத்து கொடுத்துட்டு போவார். அவரே மொபைல்லாம் மக்களுடைய மொபைல் ஃபோனை வாங்கி அவரே செல்ஃபி எடுத்து கொடுத்துட்டு போகிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, இது வந்து முதல் டாபிக்ங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி. மொத்தம் ஏழு கட்டங்களாக நம்ம இந்தியாவில் எலெக்ஷன் வந்து நடக்குது. அதில் மூணாம் தேர்டு ஃபேஸ் எலெக்ஷனுக்கு மட்டும் எதுக்காக இவ்வளோ கேப்பு? முதல் ஃபேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி நடந்துச்சு. அடுத்த ஒரு வாரத்தில் செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல், கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கேப்பு. நான்காம் கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு வாரம் தான், மே பதிமூணு. ஐந்தாம் கட்ட தேர்தல் அடுத்த ஒரு வாரம் மே இருபது. ஆறாம் கட்ட தேர்தல் மே இருபத்தி அஞ்சு, அதுவும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான். கடைசி கட்ட தேர்தல் ஜூன் ஒன்று ஜூன் ஒன்று. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு வார காலம் கேப் இருக்கும்போது எதுக்காக இந்த தேர்டு ஃபேஸ் எலெக்ஷனுக்கு மட்டும் பத்து நாட்கள் கேப்பு, ஹியூஜ் கேப் இருக்கே அப்படின்னு சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. மோஸ்ட் ப்ராபபிளி மே அஞ்சாம் தேதி நீட் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. மேபி அதுக்காக கூட ஒரு ரெண்டு மூணு நாட்கள் எலெக்ஷன் வந்து தள்ளி போயிருக்கலாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே, நீட் எக்ஸாம் அப்படின்னு அதை சொல்றதுனால ஒரு விஷயம் ஞாபகம் வருது. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய தேர்வு திமுக ஆட்சிக்கு வந்து நடக்கக்கூடிய நான்காவது நீட் தேர்வு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிக்கிறேன். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடைசி டாபிக் வந்து இந்த நீலகிரியில வந்து சிசிடிவி வந்து டக்குன்னு வந்து செயலிழந்து போயிருச்சு, ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சுல. அந்த டிபேட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய விவாதம் வந்து இப்போ போய்க்கு இருக்குங்க. என்னன்னா, கலெக்டர், நீலகிரி மாவட்ட கலெக்டர் அருணா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, அதிக வெப்பத்தால ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு சிசிடிவி செயலிழந்திருக்கலாம், டெக்னிக்கல் இஷ்யூ, இது இனிமே வந்து இது மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி செயலிழந்த விவகாரத்தில் எந்தவித முறைகேடும் நடக்க வாய்ப்பில்லை, பாதுகாப்பாக இருக்குது இவிஎம் மிஷின்லாம், சந்தேகம் இருந்துச்சுன்னா கட்சியினரையே நேரடியாக கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீலகிரி மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சில பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, அதிகபட்ச வெப்பநிலை காரணமாக அதிக வெப்பத்தால் வந்து ஷார்ட் சர்க்கியூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடக்கிறது நீலகிரி, ஊட்டியெல்லாம் நீலகிரியில தான் வருது. ஊட்டியில் மிக அதிக வெப்பநிலை வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை பார்க்க முடியுது. எவ்வளோ தெரியுமா? இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் நீலகிரியில் அதிக வெப்பநிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மற்ற மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் அசால்ட்டாக நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் டிகிரி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை வந்து போகுது. அங்கெல்லாம் இது மாதிரியான ஒரு இஷ்யூ வரலை. மிக குறைவான டெம்பரேச்சர் பதிவாகக்கூடிய நீலகிரியில் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸுக்கு எப்படி வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகும், சில புதிராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய பேர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதுலேயும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒரு விஷயத்தோட ரிலேட் பண்ணி இப்போ கேள்விகள் எழுப்பப்படுது. என்னன்னா, இந்த எலெக்ஷன் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஆ ராசா இருக்கார் பார்த்தீங்களா, நீலகிரியில் திமுகவுடைய வேட்பாளர் ஆ ராசா அவர்கள். ஆ ராசா அவர்களுடைய தேர்தல் செலவு கணக்குகளை குறைத்து காட்டும்படி நீலகிரி மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான அருணா அவர்கள் அவர்கள் மீது தேர்தல் உதவி செலவின கணக்கீட்டாளர் சரவணன் அப்படிங்கிறவர் எலெக்ஷன் கமிஷனில் ஒரு புகார் வந்து கொடுத்தாரு. இது மாதிரி ஆ ராசா அவர்களுடைய தேர்தல் செலக்கு கணக்குகளை குறைத்து குறைச்சி காட்டு காட்டும்படி எனக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனில் சரவணன் அப்படிங்கிறவர் புகார் வந்து கொடுத்தாரு. அப்போ ஆ ராசா அவர்களுக்கு ஃபேவராக நீலகிரியுடைய ஆட்சியர் வந்து செயல்படுகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை வந்து அப்பவே எழுப்புனாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிசிடிவி வந்து சடனாக ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதுவும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி இன்னைக்கு கூட ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரே ஒரு சிசிடிவி மட்டும் செயலிழந்து போணுச்சு. மீதி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி வந்து ஒர்க் ஆனிச்சு. ஒரு சிசிடிவி வந்து ஃபெயிலியர் ஆகுறது அப்படிங்கிறது இயல்பு. ஆனால் ஒரே நேரத்தில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அங்கே ஒரு பேசிக்கான நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் ஆகுது அப்படிங்கிறதா மக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கு. ஓகே, இதற்கு ப்ராப்பரான ஒரு விளக்கத்தை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுக்கணும் அப்படின்னு பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் வந்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க, ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.